வணக்கம் நண்பர்களே, RVM ஆட்டோ கன்சல்டிங், சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோயில் மிக அருகில். பேலூர் சிவன் கோயிலேருந்து ராஜாப்பட்டினம் பஸ் ஸ்டாப்பு, டோட்டலாக பால்டேரி பேக் சைடு நம்ம இடம். இன்றைக்கி ஒரு ரெண்டு வண்டி சேல்ஸுக்கு போட்டிருந்த நண்பர்கள், அந்த ரெண்டும் கொடுத்தாச்சு. லாஸ்ட் வீடியோவில் இருந்த பெப்பு கேட்டிருந்தீங்க நிறைய பேர், அந்த வண்டி கொடுத்துட்டேன். புதுசாக வந்து வீடியோவில் டேட்டோட போகிறோம், அந்த வண்டி பார்த்துட்டு அதுக்கு மட்டும் கால் பண்ணுங்க நண்பர்களே. இந்த எக்ஸல் வந்து ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி பதினொன்று நம்ம அண்ணவங்களாம் லோக்கலில் இருக்காங்க, அவங்களுக்கே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் வந்து பார்த்துட்டு நம்ம ஊர் தான் அவங்க எடுத்திருக்காங்க. பேசுங்க, சும்மா ஏதோ பேசுங்க, ஒன்றும் தான்
என்ன பேசுறீங்க, நம்ம ஊர் தாங்க அண்ணா, நம்மளுக்கு இத்தனை நாளாக தெரியல.
தெரியல, யூடியூப்ல தான்
அப்புறம் யூடியூப்ல பார்த்து நாங்கள் வந்து அட்ரஸ் கண்டுபிடிச்சி வந்து எடுத்தோம். நம்ம ஏரியான்னு சொன்னதுனால ரேட்டு முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்காரு.
வண்டி பரவாயில்ல பரவாயில்லைங்க.
வாங்க, ஆ பரவாயில்ல.
இந்தாங்க பாசம்.
அவ்வளோதான் அவர் பேசுனது.
அவர் இப்போ அவர் தான் பார்த்துருக்காரு, அவர் ஃப்ரெண்டு அவர் தான் வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. இந்த எக்ஸல் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினொன்று மாடலு அவருக்கு கொடுத்துருக்கேன் பதிமூணு. அது வந்து எதுவுமே பண்ண வேணாம், நான் செலவு பண்ணிக்கிறேன்னு சொல்லி எடுத்திருக்காங்க நண்பர்களை. அவருக்கு கொடுத்துருக்கேன் அந்த ரேட்டுக்கு. மறுபடியும் எப்போவுமே நம்ம சொல்கிற மாதிரி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல்ல கிளிக் கொடுத்துங்க. நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம், எப்பவுமே நல்லா இருப்போம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் RVM ஆட்டோ கன்சல்டிங் வேல்முருகன். வாழ்க வளமுடன். வணக்கம் நண்பர்களே, RVM ஆட்டோ கன்சல்டிங் சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோயில் மிக அருகில். நண்பர்களே பாருங்கள், உங்களுக்கெல்லாம் வீடியோ போட முடியல, வந்து அப்படி அப்படியே கேட்டுட்டு ஃபோன் பண்ணி கேட்டு கேட்டு எல்லாமே வந்துடுறாங்க. வீடியோ போடுறேன். இந்த வண்டிலாம் வந்து இப்போ வீடியோவில் வராத வண்டி, இதுக்கு முன்னாடி கொடுத்த எக்ஸலும் வீடியோவில் போடாத வண்டி, அதுக்கு முன்னாடி கொடுத்த ஜஸ்ட்டும் வீடியோவில் போடாத வண்டி. வீடியோவில் போட்டால் ரெண்டு நாள் ஒரு நாளில் கொடுத்துட்றீங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து க அமௌண்ட்டு போட்டு வெயிட் பண்ண வைக்கிறாங்க. அவங்களுக்கு அப்படி அப்படியே கொடுத்துட்ருக்கோம். அது மாதிரி வீடியோவில் போடுற வண்டியும் தரேன் நண்பர்களே, நல்லா பாருங்கள், வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது ஒரு ஏழை எளிய நடுத்தர முடியாத மக்கள், அதை கண்டிப்பாக உங்களுக்காக நம்ம பண்ணுறோம். அப்புறம் பையன் வந்து நம்ம தெரிஞ்ச பையன், நம்ம லோக்கலு, ஆனால் வந்து இவ்வளோ நாள் வண்டி வாங்கல, வாங்கிட்டு தான் வாங்கினோம், முதல் நாளாக வந்து வாங்கியிருக்கேன் அப்படின்னு இருக்கிறோம். இந்திரா பேசுகிறான், சொல்லு பண்ணு.
நானும் முருகன் நண்பர் நண்பர். இதனால் நான் வண்டி வாங்கவே இல்லை. நான் எங்கள் ஃப்ரெண்டு மூலிமா பையன் ஒருத்தன் வண்டி வாங்கிட்டு போனான். யாருப்பான்னு கேட்டால் என் ஃப்ரெண்டு உங்கள் முருகன் அப்படின்னு வேல்முருகன் சொன்னேன். அப்படி இப்போ இன்னைக்கு வந்த வண்டி ரெடியாக வந்து வண்டி எடுத்துட்டு இப்போ நண்பன்ட்ட வாங்கிட்டு சந்தோஷமா வாங்கிட்டு போயிட்டேன்.
எப்போ நல்லா இருக்கு,
வண்டி நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
திருப்தியா
உடனே வண்டி திருப்தி, எனக்கு திருப்தி.
நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்கு முருகன், பரவாயில்ல.
விலை போய் கேட்ட மாதிரி கொடுத்தனா எவ்வளோ ஆகலாம்?
நீங்கள் கேட்டதை விட எனக்கு எவ்வளோ கம்மி பண்ணி தான் கொடுத்தீங்க, பரவாயில்ல.
நம்ம இந்த வண்டியை வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் கொடுத்துருக்குறேன். நம்ம எடுத்துருக்கிற ரேட்டை விட எனக்கு குறைச்சி கொடுறா கொடுத்தா அவனை ரொம்ப நாள் கஷ்டப்படுறான், அதனால் அவங்க கொடுத்துருக்குறேன். வாங்க நண்பர்களே, எல்லாருக்கும் என்னால் முடிஞ்ச உதவி செய்கிறேன். கண்டிப்பாக நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம், எப்பவுமே நல்லா இருப்போம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்க வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் RVM ஆட்டோ கன்சல்டிங் வேல்முருகன். வாழ்க வளமுடன்.